ARASIYAL TODAY.
பல்வேறு நிகழ்வுகளுக்காக தமிழகத்தின் தலைநகருக்கு வந்து இறங்கிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவால் சென்னை மட்டுமல்ல பிற மாநிலங்களும் பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் இருந்தது. இந்த வேளையில் அதிமுகவும் பாஜகவும் வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி முடிவும் உறுதியானது. இதில் அதிமுகவினரும் பாஜகவினரும் குஷியாகவே அதிமுகவில் உள்ள தலைமை கழக நிர்வாகிகள் முதல் தொண்டர்கள் வரை மனநிலை எப்படி இருக்கின்றது என்பதை அறிய அதிமுகவின் கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், விருதுநகர் மேற்கு மாவட்டத்தின் செயலாளர் KT Rajendra பாலாஜியிடம் நமது அரசியல் டுடே அலுவலகத்திலிருந்து நமது தலைமைச் செய்தியாளர் பிரபு கலந்துரையாடல் காட்சிதான்.
பொன்முடி.
ஓகே.
இப்போ வந்து ஒரு பிரச்சனையை வச்சு அவர் திக கூட்டத்தில் போய் பேசுறாரு.
ஓகே. ஓகே.
அந்த கட்சியினுடைய நல்ல விஷயங்கள் எத்தனையோ இருக்கு, பெரியாருடைய நல்ல விஷயங்கள் எத்தனையோ இருக்கு, அதெல்லாம் சொல்லலாம்.
ஓகே. ம்.
அதை விட்டு போட்டுக்கிட்டு கேவலமா வந்து சைவ மதத்தையும் வைணவ மதத்தையும் எதோட ஒப்பிட்டு பேசினார்னா, மனச்சாட்சி உள்ள எந்த மதத்தை சேர்ந்த எந்த மனிதர்களும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தை மையப்படுத்தி அவர் பேசின பேச்சு வந்து அதை வீடியோவில் பார்க்குறவங்க, அதை செய்தியில் பார்க்குறவங்க, அதில் அந்த செய்தியை பார்க்குறவங்க அத்தனை பேருடைய மனங்களும் புண்படும்.
ஓகே.
இதை சைவ மதத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, வைணவ மதத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, இப்போ பட்டை அடிப்பவர்கள் திருநீர் நெத்தியிலே பட்டை அடிப்பவர்கள் சிவாச்சியர்கள், ராமம் போடுபவர்கள் வந்து பட்டாச்சியர்கள், அதாவது வைணவ மதத்தை சேர்ந்தவர்கள், இவர் சைவ மதத்தை சேர்ந்தவர்கள்.
ஓகே.
இது எவ்வளவு காலமாக, ஆண்டாண்டு காலமாக, ஆயிரக்கணக்கான ஆண்டு காலமாக எல்லோரும் ஒற்றுமையாக மதங்களை மதித்து மனிதநேயத்தை காத்து கொண்டிருக்கிற நேரத்தில் இவர் கேவலமான ஒரு செயலுக்கு உதாரணம் காட்டி பேசுவதற்கு இவருக்கு இந்த ஆளுக்கு மதங்கள் தான் கிடைத்ததா? தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய புண்ணியங்களை செய்யக்கூடிய அந்த பட்டாச்சாரியர்களையும் சிவாச்சாரியர்களையும் இழிவுபடுத்தக்கூடிய எண்ணத்தில் இப்படி ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்ற பொன்முடி கட்சி பதவியிலிருந்து நீக்கினால் மட்டும் போதாது, அரசு பதவியில் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும். அவருக்கு இனிமேல் இது போன்ற கருத்துக்களை அரசியல் இருக்கக்கூடியவர்களோ, ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களோ, கட்சிகளில் இருக்கக்கூடியவர்களோ, சமூக ஆர்வலர்களோ, பொது உடைமை, கருத்துரிமை, திராவிடம், திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட மதங்களை திட்டமிட்டு அழிப்பதற்காக போடுகின்ற இந்த வேடதாரிகளை களைத்தெடுக்கின்ற விதமாக கடுமையான நடவடிக்கையை அந்த கட்சியினுடைய திமுகவுடைய தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் எடுக்க வேண்டும். அவரை அமைச்சர் பதவியிலிருந்து விடுவித்தால்தான் நாட்டு மக்கள் மத்தியில் இது மிகப்பெரிய கொந்தளிப்பை கொஞ்சம் கொஞ்சமாக உண்டாக்கும். தேர்தலில் அவர்களுக்கு திமுகவுக்கு பலத்த அடியை தமிழகத்தைச் சேர்ந்த பெண்கள் அத்தனை பேர் கொடுப்பார்கள். சிறுபான்மை பெரும்பான்மை அத்தனை சமுதாய மதங்களைச் சேர்ந்தவர்களும் கொடுப்பார்கள். இதை எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அவருடைய பேச்சை.
ஓகே. திரு கனிமொழி அவர்கள் வந்து இதை கண்டிச்சிருக்காங்க சார். அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர்கள் கண்டித்தது வந்து வரவேற்கத்தக்கதுதான். ஆனால் இது அவருக்கு புதிது கிடையாது. திமுகவில் பெண்களை வந்து அசிங்கமாக பேசுறது, கேவலமாக பேசுறது, கோயிலுக்கு போறவங்களை பெண்களை நெற்றியில பொட்டு வைக்கின்ற பெண்களை அவமானம் பேசுறதெல்லாம் வந்து தொடர்கதையாகிட்டு இருக்கு. இது எதுக்காக இப்படி செய்யறாங்கன்னு தெரியல. அதிகாரம் கண்ணை மறைக்க துரோக செயலில் ஈடுபடுவர்களை ஒரு நாள் இல்லை என்று சொன்னாலும் மற்றொரு நாள் மக்கள் சமுதாயம் தண்டிக்காமல் விடாது. இந்த உண்மையை உணர்ந்தால்தான் அவர்களுக்கு நல்லது. இதை உணராத வரை அவர்களுக்கு கேடுதான். நீ கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா வந்து அவர்கள் வந்து தனிப்பட்ட கருத்தாகத்தான் அதை எடுக்க வேண்டும் ஒழிய, அது திமுகவுடைய கருத்து, இந்த ஆட்சியுடைய கருத்துன்னு சொன்னா அவரை வந்து அமைச்சர் பதவியிலிருந்து எடுக்க வேண்டும்.
இதற்கு முன்பு
இதற்கு முன்பு பல பேர் பேசியிருக்கிறார்கள். அன்பரசன் அமைச்சர் பேசியிருக்கிறார்.
ஆமாம்
அன்பரசன் அமைச்சர் தன் வீட்டில் வேலை செய்யக்கூடியவர்களை எவ்வளவு அசிங்கமாக அவமானமாக பேசியிருக்கிறார். இதெல்லாம் வந்து இது போன்ற செயல்கள் எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில், அம்மாவுடைய கட்சியிலே, தலைவர் எம்ஜிஆருடைய கட்சியிலே, எடப்பாடியுடைய இயக்கத்திலே, தலைமையிலே இது போன்ற ஈனத்தனமான செயல்கள் நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள், நடக்கவும் செய்யாது. ஒரு கட்டுப்பாடு மிக்க கண்ணியமிக்க தொண்டர்கள் உள்ள இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திமுக. அங்கே சுதந்திரம், திமுகவுடைய சுதந்திரம், சுயாட்சி, கருத்துரிமை, பேச்சுரிமை இப்படி சொல்லிக்கிட்டேவும் மற்ற மதங்களையும் மனங்களையும் புண்படுத்துவதுதான் அவர்கள் வேடிக்கையாக, அவருடைய வாடிக்கையாக இருக்கிறது.
சார். இப்போ வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசியிருப்பீங்க, பாஜக வந்து விமர்சித்திருப்பீங்க. இப்போ கூட்டணியில் இணைஞ்சிருக்கீங்க, அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
பாஜக வந்து நான் விமர்சனம் பண்ணது கிடையாது.
ஓகே
அதிமுகவுடைய கொள்கைகளை பலமாக பேசியிருக்கிறேன்.
okay sir.
பாஜகவை அரசியல் ரீதியாக எங்கள் தலைவர்கள் சொல்லியிருப்பார்கள் ஒழிய, நாங்கள் ஏற்கனவே வந்து திமுக என்ற தீய சக்தியை தமிழ்நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று சொன்னால் அதிமுக பலமான கூட்டணி அமைக்க வேண்டும்.
ஓகே.
அரசியல் ரீதியான கூட்டணி இது. எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் எடுத்திருக்கின்ற முடிவு அதிமுக எதிர்காலத்தை நினைத்தும் தமிழ்நாட்டினுடைய எதிர்கால சூழ்நிலையை கருத்தில் கொண்டும் ஒரு அற்புதமான பலமான கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலும் இன்றைக்கு இந்த கூட்டணியை முடிவெடுத்திருக்கின்றார், அமைத்திருக்கின்றார்கள் அதிமுகவும் பிஜேபியும். இது புரட்சித்திலே அம்மாவுடைய காலத்திலே 98 இந்தியாவுடைய அரசியல் நிலவரங்கள் கலவரமாக இருந்த நேரத்தில் 98 அம்மா எடுத்த நடவடிக்கை. ஆகவே வந்து அதே நேரத்தில் திமுகவும் பிஜேபியோடு கூட்டு வைத்திருக்கின்றது. 5 ஆண்டுகள் அமைச்சரவையில் இடம் பெற்றிருக்கின்றது. ஆகவே பிஜேபி விலைக்கு தள்ளக்கூடிய அளவுக்கு வந்து மதவாத கட்சியும் கிடையாது.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தலைவர் எடப்பாடியார் மதவாதங்களை கையில் எடுக்கக்கூடிய தலைவர்களும் கிடையாது. என்றைக்கும் எல்லா மதங்களையும் சேர்ந்தவர்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய இயக்கம் அண்ணா திமுக. இது அரசியல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு பலமான கூட்டணி அமைக்க வேண்டும், ஒரு வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடி எடுத்திருக்கின்ற ஒரு ராஜதந்திரமான ஒரு முடிவாகத்தான் இதை தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் பார்ப்பார்கள். சிறுபான்மை மக்களும் பார்ப்பார்கள், பெரும்பான்மை மக்களும் பார்ப்பார்கள்.
சார், இப்போ சமீபத்தில் வந்து கலைஞர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லி ரூ. 1000 குடுத்துட்டு பெண்களுக்கு எதிராக பேசுறத நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க?
இதுதானே சொன்னேன், இப்போ முதலே சொன்னேன்ல, இலவசத்தை வாங்குறத வந்து கொச்சைப்படுத்தி பேசக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அம்மா விலையில்லாத அரிசின்னாங்க, விலையில்லாத இலவசம்னு சொல்லக்கூடாதுக்காகத்தான் விலையில்லாதன்னு சொன்னாங்க அம்மா.
ஆமா.
ஆனால் இவங்க கொடுத்து போட்டு கேவலமாக மேடை மேடைக்கு வைக்கிறது, நாங்கள் நிகழ்ச்சி கொடுக்குற இடத்துல போகிறோம் கேவலமாக பேசுறது. நாங்கள் வந்து அம்மாவுடைய காலத்தில், எடப்பாடி காலத்தில் தாலிக்கு தங்கம் 1 பவன் தங்கத்தை கொடுத்தோம் விலையில்லாமல். 50,000 ரூபா திருமண உதவித்தொகை கொடுத்தோம் அரசாங்கத்தின் சார்பாக, எடப்பாடியார் கொடுத்தாரு.
ஓகே.
அப்பெல்லாம் வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு வன்மமான வார்த்தைகளை, கீழ்த்தரமான வார்த்தைகளை துஷ்பிரயோகம் பண்ணி வாங்கக்கூடியவருடைய மனதை கிண்டலடிக்கின்ற வேலையை அதிமுகவுடைய அமைச்சர்களோ முதலமைச்சரோ மற்ற ஏனைய அதிகாரிகளோ அன்றைக்கு செய்யவில்லை. இன்றைக்கு அது சர்வசாதாரணமாகிவிட்டது. சர்வசாதாரணமாக சொல்ல ஆரம்பிச்சு விட்டாங்க. நொண்டிங்கிறாங்க, கண் குருடுங்கிறாங்க. இதெல்லாம் சொல்லக்கூடாது. மாற்றுத்திறனாளி என்று சொல்கின்றோம். பிறப்பிலே ஒருவருக்கு ஏற்படுகின்ற இடர்பாடுகள் எல்லாம் இறைவனுடைய பிள்ளைகள், அவர்களை மதிக்க வேண்டும். என்ன தன் வீட்டில் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் நம்ம சொல்லுவோமா, கிண்டல் அடிப்போமா, கேலி பண்ணுவோமா? அதில் பல பேர் பேசுறாங்க, சீனியர் அமைச்சர்களும் பேசுறாங்க.
ஆமா.
ஆகவே இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது தான் தோண்டித்தனமாக அந்த அரசாங்கம் போய்கிட்டு இருக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம்.
சரிங்க சார். நன்றி சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
நன்றி.